கோவையில் ஜூன் இருபத்தி இரண்டு ஞாயிறு நல்லோர் வட்டத்தின் மண்டல சந்திப்பு. ஜூன் இருபத்தி இரண்டு ஞாயிறு காலை சரியாக ஒன்பது முப்பது முதல் மாலை ஐந்து முப்பது வரை கோவை கணபதி சுபாஷ் நகர் எஃப்சிஐ சாலையில் உள்ள கௌமாரம் செல்வம் ட்ரஸ்ட் அரங்கத்தில் கோவை, திருப்பூர், நீலகிரி மாவட்டங்கள் அடங்கிய நல்லோர் வட்டத்தின் மண்டல சந்திப்பு நடைபெற இருக்கிறது. மூன்று மாவட்டங்களிலும் நூறு துறைகளிலும் சமூக பொறுப்பாளர்களை இணைத்து ஒவ்வொரு துறையையும் வலுப்படுத்தவே இந்த ஒரு நாள் திட்டமிடல் பயிற்சி. நல்லோர் வட்டத்தின் செயல்பாடுகள் முற்றிலும் தனித்துவமானது. அதை புரிந்து கொண்டு செயல்படுவது மிகவும் அவசியம். இதில் கலந்து கொள்பவர்கள்: ஒன்று, குறித்த நேரத்திற்கு பத்து நிமிடங்கள் முன்னதாகவே வந்து பெயர் பதிவு செய்து அடையாள அட்டை பெற்றுக்கொள்ள வேண்டும். இரண்டு, முகாம் நேரமான காலை ஒன்பது முப்பது முதல் மாலை ஐந்து முப்பது வரை முழுமையாக இருத்தல் அவசியம். மூன்று, மதிய உணவு அனைவரும் சேர்ந்து சாப்பிடுவதும்.